அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோ பக்கத்தில் நம்ம பார்க்க போறது, இதை எரித்தால் போதும் கொடுத்த பணம் நகை பொருள் திரும்ப கிடைக்கும். நீங்க யாருக்காவது வந்து பாத்தீங்கன்னா நம்பி பணத்தை கொடுத்துருக்கீங்க, இல்ல ஏதாவது பொருள் கொடுத்துருக்கீங்க, அவங்க உங்களுக்கு அதை ரிட்டர்ன் கொடுக்காமல் உங்களை ஏமாத்திட்டு இருக்காங்களோ, இல்ல சந்தர்ப்ப சூழ்நிலையில அவங்களால உங்களுக்கு கொடுக்க முடியலனாலும் இப்ப நான் சொல்லக்கூடிய இந்த சின்ன பரிகாரத்தை நீங்க பண்ணிட்டு வந்தீங்கன்னா கண்டிப்பா உங்களுக்கு கிடைக்கும். சொல்லக்கூடிய விஷயத்தை அப்படியே எக்ஸாக்ட்லி ஃபாலோ பண்ணிக்கோங்க. என்னன்னே தெரியாமல் இது போய் அப்படிங்கிற முடிவுக்கு வராதீங்க. Because நிறைய பேர் அப்படிதான் பண்ணுவாங்க. அந்த எண்ணங்களுக்கு வந்தீங்கன்னா லாஸ் உங்களுக்கு தான். நான் சொல்லக்கூடிய விஷயங்கள் நீங்க அப்படியே ஏத்துக்கணுங்கிற அவசியம் கிடையாது. ஆனா நீங்க ரிசர்ச் பண்ணி பாருங்க, இல்ல நீங்களே இறங்கி செய்து பாருங்க, உங்க அனுபவத்துல உணர முடியும். முதல்ல இதை எதுக்கு பண்ணணும், எப்படி பண்ணணும்னு சொல்லிடுறேன். அடுத்தது இதை பண்றப்ப என்னென்னலாம் நிகழும் அப்படிங்கிற விஷயங்களும் சொல்லிடுறேன். முதல்ல பண்ணக்கூடிய முறையை சொல்லிடுறேன். நீங்க நைட்டு தூங்குறதுக்கு முன்னாடி இப்போ உங்க பெட்ரூம் இருக்குன்னா பெட்ரூமோட கதவுல சாத்திருங்க. சாத்திட்டு ஒரு பிரியாணி இலை எடுத்துட்டு அதை வந்து பேனால வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு யாரு கொடுக்கணுமோ, அதாவது இப்போ யாராவது உங்ககிட்ட பணம் வாங்கியிருக்காங்கன்னா அவங்களோட பேர் எழுதிக்கோங்க. எவ்வளவு பணம் கொடுக்கணும், இல்ல பணமோ பொருள் நகை இருந்தா அந்த பொருளோட எழுதிட்டு அதை வந்து மெதுவாக எரிச்சிட்டு, அதை ஃபுல்லாக ஒரே இது எரிக்காம லைட்டாக நுனியில நெருப்பை பற்ற வச்சுட்டு அப்படியே அதை வந்து ஒரு பாத்திரத்தில் போட்டு வச்சிருங்க. அது வந்து முழுசாக எரியணும். அதை எரியறப்ப அந்த புகை வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் மெதுவாக ஸ்மெல் பண்ணிட்டே இருக்கணும். கதவை நீங்கள் நல்லா அடைக்கும் போது நிச்சயமாக அந்த ஸ்மெல் உங்களுக்கு வந்தே தீரும். அந்த ஸ்மெல்லை நல்லா வர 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 வச்சுட்டு அமைதியாக படுத்துருங்க. படுத்துட்டு உங்களுக்கு யார் பொருள் கொடுக்க வேண்டியது இருக்கோ அவங்கள வந்து நினைக்க ஆரம்பிங்க. அவங்களே வந்து உங்களுக்கு கொடுக்க வேண்டிய பணமோ நகையோ பொருளோ உங்களுக்கு திரும்ப கொடுக்கறதா நீங்கள் நினைச்சிட்டு படுத்து தூங்கிருங்க. தினமும் இதை பண்ணிட்டு வரணும். காலையில் அந்த சாம்பல் எடுத்து நீங்கள் கொட்டிடலாம், ஒன்றும் தப்பு கிடையாது. தினமும் நீங்கள் இதை பண்ணிட்டு வந்துட்டு இருந்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு யாரு பொருள் உங்களுக்கு கொடுக்கணுமோ, இல்லை நகை கொடுக்கணுமோ, இல்லை பணம் கொடுக்கணுமோ அவங்க நிச்சயமாக உங்களுக்கு கொடுத்தே தீருவாங்க. சரி, அறிவியல் பூர்வமாக இங்கே என்னென்ன நடக்குதுன்னு சொல்லிடுறேன். முதலாவது என்னன்னு கேட்டிங்கன்னா, நம்ம மனம் வந்து ஒரு நிலை அடைய ஆரம்பிக்கும். இந்த ஸ்மெல்லை நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் இன்ஹேல் பண்ணும்போது உங்கள் மனசு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அமைதியான ஒரு நிலைக்கு வர ஆரம்பிக்கும். நம்மளோட மனம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அமைதியான நிலைக்கு வரும்போது நம்ம மனம் வந்து ஆழ்நிலை ஸ்டேட்டுக்கு போக ஆரம்பிக்கும். ஏன் நம்ம மனம் வந்து இதை ஸ்மெல் பண்ணும்போது ஒரு அமைதியான நிலைக்கு வருதுன்னு கேட்டிங்கன்னா, பே லீஃப்ல, அதாவது பிரியாணி இலையில வந்து பார்த்தீங்கன்னா லினனோல் அப்படின்ற சொல்லக்கூடிய ஒரு கெமிக்கல் காம்போனன்ட் இருக்கு. இதை வந்து ஒரு ஆன்டி ஆக்சிடென்ட் கூட. இதை நம்ம எரிக்கும் போது இந்த நிழல் வந்து பார்த்தீங்கன்னா பயங்கரமா இதாகும். இது நம்மளோட மூளை வந்து சிமுலேட் பண்ண ஆரம்பித்து நம்ம மூளையில வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அமைதியான ஒரு தன்மைக்கு உண்டாக்க ஆரம்பிக்கும். இது நமக்கு எப்பப்பெல்லாம் வரும்னு கேட்டிங்கன்னா, நீங்க வந்து ரொம்பவும் ரொம்பவும் ஏதாவது ஒரு இடத்துல காமா அமைதியாக உட்காந்துட்டே இருந்தீங்கன்னா நார்மலாவே நம்ம மூளை வந்து ஒரு அமைதியான ஸ்டேட்டுக்கு வரும். அந்தப்ப இந்த நிலை நம்ம உடம்புல நார்மலாகவே ப்ரொடியூஸ் பண்ணும். இப்போ நம்ம இதை வந்து ஆர்டிஃபிஷியலாக நம்ம கொடுக்கும்போது நம்ம மனம் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப வேகமாக ஒரு நிலை அடைய ஆரம்பிக்கும். இதை தான் வந்து பார்த்தீங்கன்னா வந்து நம்ம வந்து இந்த சில மியூசிக்ஸ் மூலமாகவும் இந்த நிலைக்கு நம்ம வர ட்ரை பண்ணுவோம். இது ஒரு எளிய வழி. அது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா யாருக்காவது அதிகப்படியான உடம்புல கொழுப்பு இருந்தாலும் இந்த ஸ்மெல்ல பண்ணிட்டு வரும்போது அந்த கொழுப்புகளும் குறைய ஆரம்பிக்கும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா நான் ஆல்ரெடி சொல்லிக்க ரிச் ஆன்டி ஆக்சிடென்ட் இருக்கு. சர்க்கரை வியாதி இருக்கிறவங்களும் இதை இன்ஹேல் பண்ணிட்டு வரும்போது அவங்களோட சர்க்கரையோட அளவு வந்து குறைய ஆரம்பிக்கும். இன்சோம்னியா ப்ராப்ளம் உள்ளவங்க, தூக்கம் வராமல் இருக்கிறவங்களும் இதை ஸ்மெல் பண்ணிட்டே இருக்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா மனம் ஒரு நிலையை ரொம்ப வேகமாக தூங்க ஆரம்பிப்பாங்க. இப்படி மனம் ஒரு நிலை ஆகும்போது நீங்க எந்த ஒரு விஷயத்துல முழு கவனம் செலுத்துறீங்களோ அதனாலதான் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களே உங்ககிட்ட பொருளை கொடுக்குறாங்க இல்லை நகை கொடுக்காம நினைங்கன்னு சொன்னது. நீங்க அதை நினைச்சிட்டு அப்படியே தூங்கிடுவீங்க. அப்படி தூங்கும்போது அந்த விஷயம் உங்களோட ஆழ் மனதுல ரொம்ப வேகமாக பதிய ஆரம்பிக்கும். அது பதியும் போது கண்டிப்பாக நீங்கள் நினைத்த விஷயம் உங்களுக்கு நடந்தே தீரும். நான் சொன்ன விஷயங்கள் வந்து பார்த்தீங்கன்னா உண்மையா அப்படிங்கிறதுக்கு நீங்கள் ஏதாவது டாக்டர் கிட்ட கூட சஜஷன் கேட்டு பார்த்துக்கலாம். உண்மையிலே பேலீஃப்ல இந்த நன்மைகளாக இருக்கா, இப்படி நம்ம பண்ணும்போது நம்ம மைண்டில் பதியுமா அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். அல்லது லா ஆஃப் அட்ராக்ஷன் கோச் யாராவது உங்களுக்கு தெரிஞ்சுதாங்கன்னா அவங்க கிட்ட கூட போய் கேட்டு பாருங்க. நான் சொன்ன விஷயங்கள் எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரியும். மற்றும் ஆண்களுக்கான ஒரு விஷயம் சொல்லிடுறேன். இதுல வந்து பார்த்தீங்கன்னா விட்டமின் ஜிங்க் இருக்கு, விட்டமின் ஏ இருக்கு, சி இருக்கு. இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஆண்களுக்கு ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஸோ இது மட்டும் இல்லாமல் அவங்களோட கண்ணோட பார்வை, த்ரோட்ஸ், டைஜஷன் சிஸ்டம்ல ரொம்பவே நல்லா இருக்கும். பெண்களுக்கு சொல்ல போனால் டேண்ட்ரஃப் ப்ராப்ளம் இருக்கிறவங்களுக்கு கூட வந்து பார்த்தீங்கன்னா இந்த புகை படும்போது டேண்ட்ரஃப்ல இருந்து அவங்களுக்கு ரிலீஃப் கிடைக்கும். ஸோ மருத்துவ குணமும் உங்களுக்கு ரொம்ப அதிகமாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் நமக்கு வர வேண்டிய பொருள், பணம் எதுவாக இருந்தாலும் வரும். இதை வந்து பார்த்தீங்கன்னா கடனுக்காக கூட நீங்கள் வைக்கணும். நீங்கள் வாழ்க்கையில் ஏதாவது ஒரு விஷயம் நினைச்சிட்டு அது சக்ஸஸ் ஆகும்னு நினைத்தீங்கன்னா அதுக்கும் கூட நீங்கள் இதை பயன்படுத்திக்கலாம். கண்டிப்பாக உங்களுக்கு நடக்கும். அந்த சாம்பலை வந்து நீங்கள் எடுத்து வீசுறீங்கன்னு சொன்னதுங்களா, அதை நீங்கள் வீசாம எடுத்து பத்திரப்படுத்திட்டு வந்து குளிக்கும் போது இதை வந்து தலைக்கு வந்து பார்த்தீங்கன்னா இதை நீங்கள் சேர்த்து பயன்படுத்தும் போது டேண்ட்ரஃப் வந்து பார்த்தீங்கன்னா அது சில பேர் தலையில வந்து ரொம்பவும் ஒரு பொடுகுத்தன்மை வந்து பார்த்தீங்கன்னா செதில் செதிலா அவங்க தலையிலேருந்து பிரிய ஆரம்பிக்கும். இது வந்து புழு வெட்டி இந்த மாதிரிலாம் சொல்ல ஆரம்பிப்பாங்க. இப்படி இருக்கிறவங்களும் இந்த சாம்பலை போட்டு நீங்கள் தேய்ச்சிட்டு வரும்போது உங்களோட ஸ்கேல்ப் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப க்ளீன் ஆகும். அதெல்லாம் முடியோட வளர்ச்சியும் ரொம்ப அதிகரிக்கும். ஸோ அதை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். இப்போ நான் சொன்ன விஷயங்கள்லாம் பொய் அப்படின்னு நினைக்கிறவங்க ரிசர்ச் பண்ணி பாருங்க. உங்களுக்கு இதோட நன்மை எந்த அளவுக்குன்னு தெரியும். நம்பிக்கையோட பண்ணிட்டு வாங்க, கண்டிப்பாக நீங்கள் நினைச்சது நடக்கும். Thank you friends.